பெண்ணை மையப்படுத்தி இந்த சமூக ஒழுங்கை நிலைநாட்ட துடித்தவர்கள் பெண்ணை ஒடுக்குவதில் கவனம் செலுத்தினார்கள். இந்த பெண் ஒடுக்குமுறை என்பது இங்கிருந்து தான் தொடங்குகிறது. அதற்காகத்தான் பெண் ஒழுக்கம் என்பதை கற்பு என்கிற பெயரில் அதை நிலைநிறுத்தினார்கள். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களாலும் தந்தை பெரியார் அவர்களாலும் தான் இதை நுட்பமாக கவனிக்க முடிந்திருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். அவர்களால் தான் இதை நுட்பமாக கவனிக்க முடிந்தது. பெரியார் எவ்வளவு தூரம் எல்லை மீறி போறார் பாருங்க. ஆம்பளை மாதிரி நீ பேண்ட் போடு, ஆம்பளை மாதிரி நீ வந்து கிராப் வெட்டிக்கோ, அது என்ன வேறுபாடு? எதுக்கு நீ கூந்தல் வளர்க்கணும்? எதற்காக நீ பதினாறு முழ வேலை சேலையை கட்டணும்? அவன் நாலு முழ வேட்டியை கட்டுறான், அதையும் தூக்கி முழங்காலுக்கு மேலே மடித்து கட்டுறான். அவனுக்கு நடப்பதில் கூட ஒரு சுதந்திரம் இருக்கிறது, உனக்கு நடப்பதிலே கூட சுதந்திரம் இல்லையே. பதினாறு முழ புடவையை கட்டிட்டு அப்படி மெல்ல மெல்ல அண்ணன் நடை. ஏன்னா ஆம்பளைக்கு முன்னால பொம்பளை வேகமாக ஒரு அடி கூட நடக்கக்கூடாதுங்கிறது சமூக கட்டமைப்பு. புருஷனுக்கு முன்னால தாண்டி பெண் நடக்கக்கூடாது. பெண்ணுக்கு பெண் என்பவள் புருஷனுக்கு பின்னால தான் நடக்கணும். இதெல்லாம் பெரியார் பார்வை. இரண்டாயிரம் ஆண்டுகளாக மூவாயிரம் ஆண்டுகளாக இந்த சமூக ஒழுங்கு இப்படியே கட்டி காப்பாற்றப்பட்டு வருவதற்கு காரணம் எந்த வெளிப்படையான மானிட்டரிங் இல்லாமலேயே இது அப்படியே பாதுகாக்கப்பட்டு வருகிறது என்றால் அதற்கு காரணம் அன்றைக்கு அவர்கள் நிறுவிய அகமண முறை என்கிற திருமண முறைதான். இந்த சமூக ஒழுங்கை கட்டி காப்பாற்றுவதற்கு பெண்ணை மையப்படுத்துகிறார்கள். இது வந்து விமன் சென்டர்ட் சொசைட்டி. பெண்ணை மையப்படுத்தி இந்த சமூக ஒழுங்கை நிலைநாட்ட துடித்தவர்கள் பெண்ணை ஒடுக்குவதில் கவனம் செலுத்தினார்கள். கொலுசு கட்டுவதற்கு கூட ஒரு காரணம் சொன்னார். சலங்க சலங்க வச்ச கொலுசு தான் கட்டியிருக்கணும். அப்பதான் அவ நடமாட்டத்தை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. மாமனார் மாமியார் வீட்டுக்குள்ளே இருக்கிறாளா வெளியே போயிட்டாளா, சலங்கை சத்தம் கேட்கலன்னா எங்க ஆளை காணோம். அவள் கடுப்படியில் இருந்தாலும் சலங்கை சத்தம் கேட்கும், தோட்டத்தில் இருந்தாலும் சலங்கை சத்தம் கேட்கணும். சலங்கை சத்தத்தை கேட்டுக்கிட்டே இருக்கணும். அவங்க கொலுசு சத்தம். தன்னை அலங்காரப்படுத்துகிறார்கள், தனக்கு இவ்வளவு முக்கியத்துவம் தருகிறார்கள் என்று பெண்ணே அதை எண்ணி மயங்கக்கூடிய ஒரு சமூக கற்பிதம் இங்கே இருக்கிறது. கூந்தலை வளர்ப்பது கூடாது, மூக்குத்தி குத்துவது கூடாது, இதுவெல்லாம் சமூக ஒழுங்கை சிதைப்பதற்கு என்று சொல்லுகிறார்கள். ஆமாம், சமூக ஒழுங்கை சிதைப்பதற்குத்தான். ஏனென்றால் பெண்ணை ஒடுக்குகிற இந்த சமூக ஒழுங்கு சிதைக்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான். பெண் ஒடுக்குமுறைக்கு காரணமான கருத்தியலுக்கு எதிரானது, இந்த ஐடியாலஜிக்கு எதிரானது, அந்த கோட்பாட்டுக்கு எதிரானது, அந்த சிந்தனைக்கு எதிரானது, அடிப்படையில் சனாதனத்திற்கு எதிரானது. பெண்ணியம் என்பது சனாதனத்திற்கு எதிரானது. பெண்கள் சொத்துரிமையற்றவர்களாக, கல்வி உரிமையற்றவர்களாக, கருத்துரிமையற்றவர்களாக ஓரிரு தலைமுறைகள் அல்ல, பல ஆயிரம் தலைமுறைகளாக ஆக்கப்பட்டிருக்கிறார்கள். இன்னைக்கு அதுதான் எல்லோருக்கும் பதைக்கிறது. சனாதன கும்பலுக்கு இருக்கிற கவலையே அதுதான்.